ஹாய் காய்ஸ், குட் மார்னிங். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வாசலில் ரங்கோலி கோலம் தான் போட்டிருக்கோம். இது இப்போ எங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வாசல் என்ட்ரன்ஸில் தான் போட்டிருக்கோம் காய்ஸ். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? வாங்க, வீட்டுக்குள்ளே ஒரு கோலம் போட்டிருக்கோம். அது போய் என்ன கோலம் போட்டிருக்கோன்னு பார்க்கலாம் காய்ஸ். வாங்க போகலாம். வாங்க காய்ஸ், என்ன கோலம் போட்டிருக்கலாம் பார்க்கலாம். வீட்டு வாசலில் எப்படி இருக்குது காய்ஸ்? அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்குது காய்ஸ்? நம்ம வாசலில் போட்டிருக்க கோலம் இதுதான் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மாட்டு பொங்கல்னால மாடு பொங்கல் சாப்பிட்ற மாதிரி போட்டாச்சு. பக்கத்தில் கரும்பு, பொங்க பானை பக்கத்துலேயே கரும்பு வச்சாச்சு. நெல் கருது விளைஞ்சிருச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கருது விளைஞ்சு விளைஞ்சிருச்சு. ரெண்டு சைடு வந்து கரும்பு வச்சுருக்கோம். பட் கரும்பு வச்சுருக்கோம், கோலத்துலேயும் கரும்பு போட்டிருக்கோம் கைஸ். பொங்க பானை பொங்கியாச்சு, கோலம் போட்டாச்சு. கீழே கம்பி கட்டு ஒரு டிசைனாக இருக்கட்டும். மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மேலே சூரியன், சூரிய பகவானுக்கு பதிக்கணும், சூரியன் வரைஞ்சாச்சு. எப்படி இருக்கு கைஸ்? நம்ம வாசலில் அந்த கோலம் தான் இன்றைக்கி போட்டோம். நீங்களும் உங்கள் வாசலில் வந்து என்ன கோலம் போட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், கோலம் எப்படி இருக்குன்னு. நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ரெகுலராக வந்து வீடியோ வந்து அப்லோட் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கண்டினியூவஸாக வந்து நம்மளுடைய வீடியோ பாருங்கள் கைஸ். சப்போர்ட்.